இந்த அட்டையினுடைய பயன்பாடுகள் ஏதோ கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய அடுத்த சந்ததிக்கு பயன்படக்கூடிய வகையிலே இந்த அட்டை என்பது பயன்பெறும். ஐம்பத்தி எட்டு வயது வரையிலே இதுல உறுப்பினராக சேரலாம். அறுபது வயது முடிந்தவுடன் இவர்களுக்கு ஓய்வூதியம் இருக்கிறது. இங்க அரசு பணியில இருக்கக்கூடியவர்கள் கூட ஓய்வூதியம் இல்லை. அறுபது வயசு முடிஞ்சது சொன்ன இன்றைய தினம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. பல்கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் ஓய்வூதியம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது கூட உங்களுக்கு கிடைக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இளம் வயதில் இருக்கக்கூடியவர் நீங்கள் இப்போது பதிவு செய்றீங்க. அறுபது வயது முடிந்தவுடன் ஓய்வூதியம் இருக்கிறது, பென்ஷன் இருக்கிறது. இயற்கை மரணம் என்று சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கிறது. தொண்ணூறு வயசு நூறு வயசு முடிஞ்சு இறந்துட்டாங்க சொன்ன. விபத்து மரணம் என்று சொன்னால் இரண்டு லட்சம் ரூபாய் இருக்கிறது. பணியின் போது இறந்து விட்டால் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இருக்கிறது. உங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் என்று சொன்னால் இருபதாயிரம் ரூபாய் இருக்கிறது. உங்களுடைய பெண்ணுக்கு வளைகாப்பு என்று சொன்னால் பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கிறது. இந்த அட்டை இருந்தால் இத்தனை பயன்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்திலே கொடுக்கப்பட்டு ஒரு ஆள் மட்டும் வாங்கல. நீங்க அட்டை வாங்கியிருக்கீங்க, வாங்கல. நீங்க வந்து அவங்களுக்கு இந்த கிராமத்துல இருக்கிறாங்க, அவங்களுடைய பசங்க படிக்கிறாங்க சொன்னா அவங்க அப்ளை பண்ணி பணம் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப மற்ற ஆட்கள் எல்லாம் தான் அட்டையை வச்சிருக்கிறீங்க, முழுவதாக கிடையாது.
இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் பக்கத்திலே வீடு கட்டுகிறார்கள் என்று சொன்னால் அந்த வீடு கட்டக்கூடிய பணிக்கு சித்தாள் வேலைக்கும் பெரிய ஆள் வேலைக்கும் நம்ம போறோம். ஊர்ல சோளை போடுறோம்னாக்கா சூளை போடுறதுக்கு நம்ம போறோம். அப்பொழுது ஏதாவது நடந்து விட்டால் அந்த மாவட்ட ஆட்சியர் அவரிடத்தில் நான் எடுத்துரைத்தேன். விவசாயிகளுக்கு கேட்கறீங்களாமே, இதெல்லாம் நான் குறிப்பிட்டு சொன்னேன். எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் விவசாயம் முடிந்தவுடன் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு கட்டும் பணிக்கு, ரோடு போடக்கூடிய பணிக்கு எங்களுடைய சகோதரர்கள் செல்வார்கள். அப்போது விபத்து நடந்து விட்டால் யார் பதில் சொல்வது? அவர்களுக்கு இந்த அடையாள அட்டை வேண்டும் என்று கேட்டுதான் இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அன்பிற்குரிய சகோதரர் மகேஸ்வரி குமரேசன் அவர்கள்.
வரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதற்கும் வருகின்ற பதினைந்தாம் தேதி இங்கே சிறப்பு முகாம் நடைபெற இருக்கின்றது. விடுபட்டவர்களை அவர்களுக்கும் இந்த சிறப்பு முகாமிலே கலந்து கொண்டு அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விடுபட்டவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க இருக்கின்றார்கள்.
இந்த ஆட்சி என்பது மகளிருக்கான ஆட்சி. நான் ஒவ்வொரு கிராமத்திற்கு செல்கின்ற பொழுது, மக்களிடத்திலே உரையாடுகின்ற பொழுது குறிப்பிடுவது வழக்கம். இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள், விடியல் பயண திட்டத்தின் மூலமாக இந்த கிராமத்திலே இருந்து பக்கத்திலே இருக்கக்கூடிய சிப்பாட்டுக்கு நிறைய பேர் வேலைக்கு செல்கின்றார்கள். திண்டிவனத்திற்கு தினந்தோறும் நூறு பேர் வேலைக்கு சென்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். சென்னைக்கு செல்கின்றார்கள். இப்படி பல பேர் பணிகளுக்கு செல்லக்கூடிய வகையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகையினுடைய அடிப்படையிலே ஆயிரம் ரூபாய். இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் சிப்காட்டு பணிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு கருத்து கணிப்பு புள்ளி விவரம் குறிப்பிடுகின்றது. மாதத்திற்கு அதிலே எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரம் ரூபாய் நிச்சயமாக தாய்மார்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்கின்றார்கள். நீங்க இங்கிருந்து சிப்காட்டுக்கு பணிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சம்பளத்திலிருந்து ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுக்கணும். அது அல்ல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு எங்களுடைய பஸ், எங்கள் அண்ணன் ஸ்டாலின் பஸ், எங்களுடைய அப்பாவுடைய பஸ், ஸ்டாலின் பஸ் என்று சென்னை முழுக்க மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தாய்மார்கள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு இந்த ஆட்சி என்பது சிறந்த ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் குஜராத், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய குஜராத், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்திலே பணப்புழக்கம் என்பது மிக மிக குறைவு என்று சொல்கின்றார்கள். உத்தரப்பிரதேசிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரத ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்திலே பணம் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. சர்வே குறிப்பிடுகின்றது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்திலே பணப்புழக்கம் என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது. அவர்களிடத்திலே இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆண்கள் பெண்களிடத்திலே செலவுக்கு பணம் கேட்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஒரு காலகட்டத்திலே பெண்கள் ஆண்களிடத்திலே பணத்தை பணம் வேண்டும், செலவுக்கு பணம் வேண்டும் என்ற கட்டாயத்தை மாற்றி இந்த பெண்களிடத்திலே பணம் இருந்தால் அந்த குடும்பம் உயரும், குடும்பம் உயர்ந்தால் அந்த நாடு உயரும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த ஆட்சியை ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தாய்மார்கள், வீட்டு பணியிலே செய்யக்கூடியவர்கள், இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினுடைய அடிப்படையிலே தான் இன்றைய தினம் கொள்ளார் கிராமத்திலே இந்த முகாம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மானியமாக கொடுக்குறாங்க, லேடிஸுக்கு மட்டும்தான், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மட்டும்தான். இரண்டு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஆட்டோ ஒரு லட்ச ரூபாய் மானியம், ஒரு லட்ச ரூபாய் லோன் போட்டுக்கலாம். ஆக மொத்தத்துல லைசன்ஸ் இருந்தால் போதும். லைசன்ஸ் இருந்ததுன்னா நீங்க எங்க கிட்ட சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கிட்ட, ஊராட்சி மன்ற தலைவர், இங்க இருக்கக்கூடிய அண்ணன் சொன்னீங்கன்னாக்கா அவர்கள் எங்களிடத்தில் அந்த படிவத்தை கொடுப்பார்கள். அவர்களுக்கு ஆட்டோவையும் ஒரு லட்ச ரூபாய் மானியத்தோடு ஆட்டோ வழங்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு.